ஓம் நம சிவாய. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அரன்நாமம் ஆயிரத்தில் நாம் அடுத்து பார்க்க போகிற திருநாமம் நூற்றி எண்பத்தி ஆறாவது திருநாமம். ஓம் யக்ஞக்னே நமஹா அப்படின்னு இருக்கு. அப்படின்னா இதோட பொருள் வேள்விய யாகங்களை அழிக்கக்கூடியவர் அப்படின்னு. இதை கேட்டோன்னா நமக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், ஷாக்காக இருக்கும். என்னப்பா அது, இந்த கடவுளான ஆண்டவனான இவரே யாகங்களை அழிப்பரா அப்படின்னா எந்த யாகங்களை அழிப்பர்? அங்கே தான் விஷயம் இருக்குது. எதனால் இதை சொல்லியிருக்கு அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, எந்த விதமான இந்த வேள்விகளை யாகங்களெல்லாம் இவர் அழிப்பர் அப்படின்னா இங்கே என்னென்ன அர்த்தம்? கண்டிப்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்பா அடிக்கிறார் அப்படின்னா, பிள்ளைய அடிக்கிறார் அப்படின்னா எதனால் அடிக்கிறார்? வெறுப்புனால் அடிக்கிறாரா? இல்லை. ஏதான பகைமையினால் அடிக்கிறாரா? இல்லை. ஏன்னா நன்னா இருக்க வேண்டிய குழந்தை தவறு செய்யறதே, தப்பாகிற வழியில் போகிறதேங்கிறதுக்காக கண்டிக்கிறதுக்காக தண்டிக்கிறது. அதை போல தான் இவரும். ஏன்னா இவர் அண்டச்சராச்சரத்துக்கும் அம்மையப்பனாக இருக்கார் இல்லையா? அதனால் யாரான மற்றவர்கள் தவறான வழியில் போனால் அவர்களை கண்டிக்க வேண்டியது, திருத்த வேண்டியது அவரோட பொறுப்பாக இருக்குது. அதனால தான் இதுக்கு முன்னால் சொல்கிறதையும் பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்கக்கூடிய, பயத்தை கொடுக்கக்கூடிய அப்படின்னா என்னென்ன, அந்த பெற்றோர்கள்ட்ட குழந்தைகளுக்கு ஒரு பயம்னு ஒன்று இருந்தால்தான் அது ஒழுங்காக இருக்கும். அதாவது அவளுக்கு நன்னா தெரியும், அன்புக்கு அன்பும் இருக்குது, பயத்துக்கு பயமும் இருக்கும் அப்படின்னு. அதை போல தான் கடவுள்கிட்டையும் நமக்கு அதைத்தான் ரொம்ப அழகான வார்த்தையில் சொல்கிறோம், பயபக்தி பயபக்திங்கிறோம். அவர் எப்போ யாரோட யாகங்களை அழிக்கிறார் அப்படின்னார், இதையே இதுக்கு அடுத்த நாமத்துக்கு அடுத்தமான நாமமான நூற்றி எண்பத்தெட்டாவது திருநாமம் சொல்கிறது. அதனால் இந்த எண்பத்தாறு சொன்னோன்னே எண்பத்தெட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நூற்றி எண்பத்தேழுக்கு வரேன். அந்த நூற்றி எண்பத்தெட்டாவது திருநாமம் என்ன அப்படின்னா ஓம் தக்ஷ யாகாபஹாரிணே நமஹா அப்படின்னு இருக்குது. அதாவது அப்படின்னா என்ன அர்த்தம்னா தக்ஷனோட யாகத்தை அழித்தவர் அப்படின்னு அர்த்தம். இப்போ நூற்றி எண்பத்தாறில் என்ன சொல்லித்து, யக்ஞக்னே நமஹா அப்படின்னு யஜ்ஞத்தை அழிப்பவர் அப்படின்னு சொல்லித்து, அடுத்த நூற்றி எண்பத்தெட்டில் உடனே என்னத்தை எப்படி அழிப்பாருங்கிறத, யாரோடதை அழிப்பாருங்கிறத காமிக்கிறாப்புல நமக்கு உடனே சொல்லிடுத்து, தக்ஷனோட யாகத்தை அழிச்சவர் அப்படின்னு. எதனால் அழிச்சார் அப்படின்னார், வேறு ஒன்றும் இல்லை. அந்த யாகம் வேள்வி அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் ரொம்ப அழகான வார்த்தைன்னு காஞ்சிபுரம் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறோம். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எந்த ஒரு பலனை அடையணும்னாலும் ஏதோ ஒன்றை நாம் தியாகம் பண்ணித்தான் ஆகணும். கடையில் போய் நமக்கு வாய்க்கு ருச்சியாக பிரமாதமான நாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னா, அந்த சாப்பிட்டு நம்ம சந்தோஷத்தை அடையணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சாக்ரிஃபைஸ், தியாகம் பண்ணணும். என்னென்னு பர்ஸ்லேருந்து பில்லு கொடுத்தோன்னு பணத்தை கொடுக்கணும். நாம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஈட்டின அந்த பணத்தை தியாகம் பண்ணினாதான் நமக்கு வேணுங்கிற உணவு கிடைக்கும். இப்படி எதை நாம் என்ஜாய் பண்ணணும் அனுபவிக்கணும்னாலும் அதுக்கு ஏதோ ஒரு விலை இருக்குது, அதை கொடுத்து தியாகம் பண்ணித்தான் அடையணும் இல்லையா, பலன் அடையணும். அப்படி இனிமே நமக்கு அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி அப்படின்லாம் சொல்கிறதோ இல்லையோ, அதாவது பேஞ்சா பெய்யறது காஞ்சா காயறது அப்படின்னு ஒன்று பேஞ்சு கெடுக்கிறது இல்லை காஞ்சு கெடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாள். பேஞ்சா ஒரேடியாக பேஞ்சு ஒரே இடத்துல பேஞ்சு வெள்ளக்காடாக பண்ணிடும், இல்லையா பெய்யவே பெய்யாத ஒரே பூமியெல்லாம் பாலம் பாலமாக வெடித்து ஜனங்கள் கஷ்டப்படுறாப்புலையும் பண்ணும். இது இயற்கையோட ஒரு சீற்றம் இருக்கு இல்லையா, இந்த இயற்கை சீற்றம் இருக்காத இருக்கணும். அது ஆண்டாள் சொல்றாளே, தீங்கின்று நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்ய, மழை எப்படி பெய்யணும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கு. மாதம் மும்மாறி பெய்யணும், அவ்வளோதான். அப்படின்னா பன்னெண்டு மாதத்துக்கு மூணு மூணு நாள்னா முப்பத்தாறு நாள் மழை பெய்யணும். இந்த முப்பத்தாறு நாள் மழையை எப்படி பெய்யணும்னார், மாதம் மாதம் மூணு நாளைக்கு தான் பெய்யணுமே வழிய ஒரே முப்பத்தாறு நாளுக்கு சேர்ந்து கொட்டி என்னோட கணக்கு தீர்ந்து போயிடுத்துன்னு கணக்கு சொல்லக்கூடாது. அது எப்போ பெய்யும் மும்மாறி அப்படின்னார், தீங்கின்றி நாடெல்லாம் அப்படின்னார். தீங்கு இல்லாத இருந்தால் வரும், அந்த தீங்கு வராத இருக்கணும்னா என்ன அப்படின்னார், நாம் இந்த பகவான்கிட்ட பக்தி பண்ணி அந்த நோன்பு இருக்கணும். பாவை நோன்பு பாவை நோன்பு அப்படின்னு அதை சொல்கிறதே தானே சொல்கிறா. இப்படி நாமெல்லாம் இந்த பாவை நோன்பு இருந்தோம் அப்படின்னா என்ன பலன்னர், நாட்டுக்கே பலன். ஏதோ எனக்கு மட்டும் பலன் உனக்கு மட்டும் பலன் அப்படின்னு இல்லை. இப்படி நாம் இந்த நோன்பு நோக்கிறதுனால, இந்த விரதம் இருக்கிறதுனால நாடெல்லாமே தீங்கில்லாத போயிடுது. இப்படி தீங்கில்லாத இருக்கிறதுனால நல்லவர்களாக இருக்கிறதுனால மும்மாறி போயிடுது அப்படின்னு நமக்கு விவரம் சொல்லப்படுது. அப்படி அந்த யாகம் நமக்கு அதை கொடுக்கறதுக்கு தான் இந்த யாகம் வேள்வி. அதனால தான் சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிறோம் ஆங்கிலத்தில் சொல்கிறா. ரொம்ப பொருள் பதிந்த ஒரு பேராக இருக்குது. அப்படி செய்யணுமே வழிய அந்த நோக்கத்தோடு செய்யணும். இந்த நமக்கு இந்த கடமையாக விதிக்கப்பட்டிருக்கு, நம்மளோட கடமை இது செய்யறதுனால உலகத்திற்கு நன்மை, அப்படின்னு அதுக்காக பண்ணினாக்க அது நல்ல எண்ணத்தில் பண்ணக்கூடிய, நல்ல நோக்கத்தில் பண்ணக்கூடியாகும். அதைத்தான் இவர் காப்பாற்றுறவராக இருக்கார். அப்படி இல்லாத நோக்கம் சரியில்லாத ஒரு அறியாமையினால் ஆடம்பரத்துக்கு டம்பம் டம்பம் அப்படிங்கிறவன், நான் யார் தெரியுமா, நானும் பெரிய இதெல்லாம் பண்ணியிருக்கேன், யாகம் பண்ணியிருக்கேன், அத்தை பண்ணியிருக்கேன், கோவில் பண்ணியிருக்கேன், குளம் வெட்டியிருக்கேன் அப்படின்னு, தானம் பண்ணியிருக்கேன், தர்மம் பண்ணியிருக்கேன், நான் வாரி வாரி வடந்திக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு ஆடம்பரத்துக்காக, பேருக்காக, புகழுக்காக டம்பமாக பண்ணினா அப்படி பண்ணுறவர்கள் பண்ணுற அந்த செயலை அது நல்ல செயலாக இருந்தால் கூட கண்டிக்கிறார், அதை விளக்குறார். ஏன்னு அது நீ பண்ணியும் பிரயோஜனம் இல்லை, அதுக்கு உண்டான பலன் கிடைக்க போகிறதில்ல. அப்படி இருக்கிற இந்த ஆடம்பரத்துக்காக அறியாமை, இந்த இதெல்லாம் டம்பம், இதெல்லாம் எதனால்? அறியாமையினால தானே வருது. அந்த அறியாமை போகிறதுன்னா என்ன? ஞானத்தோட தெளிவோட ஒரு செயலை செய்யறது. எதை எதுக்கு எந்தெந்த செயல் சொல்லியிருக்கு, அதோட நோக்கம் என்ன, லட்சியம் என்ன, அதோட வழிமுறை என்ன, எப்படி செய்யணும், அதுவும் இருக்கும் இல்லையோ. ஒரு காரியம் செய்யணுன்னாலும் ப்ராப்பராக இப்படி இப்படி தான் செய்யணுங்கிற வழிமுறை இல்லாமல் சொல்லப்பட்டிருக்கோம் இல்லையோ. அதுபடி ஸ்ட்ரிக்டாக பண்ணிண்டு நாம் பண்ணுற அந்த எந்த ஒரு செயலையும் அது தான் வேள்வி வேள்வி அப்படின்னு சொல்கிறோம். அது இது இந்த யஜ்ஞம் அப்படின்னாலே வேள்வின்னாலே நாம் எப்படி நம்மளோட விதிக்கப்பட்ட கடமைகளை மனப்பூர்வமாக மனம் ஒன்றி எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காத செய்யறதே வேள்வி தான். கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறாரு என்ன அப்படின்னார், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காத. அப்படின்னா இப்போ இதுக்கு நாம் என்ன வியாக்கியானம் பண்ணுறது அப்படின்னா, எல்லாரும் ஆஃபீஸ் போய் வேலை செய்யுங்க சார், ஆனால் பேங்க்கில் வந்துட்டும் சம்பளம் கிரெடிட் ஆகிட்டான்னு பார்க்காதீங்க அப்படின்னா இதுக்கு வியாக்கியானம் பண்ணுவா, விளக்கம் சொல்கிறது இல்லை. நாம் வேலை செய்யறதே சம்பளத்துக்கு தான். அப்போ என்ன இதோட அர்த்தம் அப்படின்னு எதை கிருஷ்ணர் சொல்கிறார் அப்படின்னார், அதுக்காக நீ முப்பது நாளும் சம்பளம் சம்பளம்னு பேங்கையே பார்த்துருந்தீங்கன்னா வேலை செய்ய முடியாது. அதனால் நீ பாட்டுக்கு உன் வேலையை செஞ்சுட்டே இரு, தானே வரப்போகிறது. இப்படி தான் எல்லா செயலும் செய்யணும்னு அவரும் சொல்கிறார் இல்லையா. அதைத்தான் இங்கேயும் சிவபெருமான் என்ன பண்ணுறான்னார், அப்படி பண்ணாத ஆடம்பரத்துக்கு இல்லை பலன்லேயே குறியா இப்படி எல்லாம் இருந்து இதெல்லாம் எதனால் வருது? அறியாமையினால் வருது தானே, அந்த தெளிவில்லாதனால தானே. அப்போது அந்த அறியாமையை போக்கிண்டு தெளிஞ்சு ஞானத்தோட நீ செய்யணும். செஞ்சாக்க அந்த கர்மாவே அந்த செயலே தனி, அதுக்கு அந்த பெருமை தனி. அப்படி செய்யக்கூடிய பெருமையோட காரியங்களை செய்யக்கூடியதான் இதுக்கு முன்னால் சொன்ன நாமங்கள் எல்லாம் விவசாயாய நமஹா, அதந்திரிதாய நமஹா, இப்படி எல்லாம் சொல்லிட்டு இதோட தொடர்ச்சி தான் இதெல்லாம்.
அப்படி பண்ணலைன்னா என்ன விபரீதமாக போகுங்கிறதுக்கும் இதை குறிப்பால் உணர்த்துறது. அதே கீதையில் சொல்கிற, நீ என்ன காரியம் செஞ்சாலும் சரி எல்லா கர்மங்களும் மிச்சம் இல்லாத ஞானத்தில் தான் போய் முடிவடைகிறது அப்படிங்கிற. அப்போது நாம் பண்ணக்கூடிய இத்தனை செயல்களும் கர்மாக்கள் அத்தனையும் எதுக்காக அப்படின்னார், நம்மளை கொண்டு ஞானத்தில் சேர்க்கணும். அந்த ஞானத்தில் சேர்க்காத இந்த கர்மாக்கள்லாம் செஞ்சுருந்தோன்னா நம்ம போக வேண்டிய ஊரே வராத நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தோன்னா, ட்ராவல் பண்ணியிருந்தோன்னா பிரயோஜனம் இல்லையே. அதனால் எங்கே கொண்டு போய் சேர்க்கணும் நம்மளோட செயல்கள்லாம்னர், அந்த முடிவான தெளிந்த ஞானத்தில் கொண்டு சேர்க்கணும். அப்படி பண்ணாத செயல்களை அது யாகமாகவே இருந்தால் கூட இவர் கண்டிச்சிடுவர், தண்டிச்சிடுவர். அதனால தான் தட்சயாகத்தை எதுக்கு அழிச்சார் அப்படின்னார், நானே பெரியவன், பிரஜாபதி, எனக்கு ஈக்குவலாக யாரும் இல்லை அப்படின்னுட்டு தன்னை மதிக்கலைங்கிற கர்வம். யாரு? மாப்பிள்ளை, தன்னும் பெண்ணோட பெத்த பொண்ணோட கணவன். அதாவது ஒத்தற்ற நமக்கு வெறுப்பு வருது, துவேஷம் வருது அப்படின்னா இதெல்லாம் நம்மளோட அகம்பாவத்தினால எப்போ வரலான்னார், யார்கிட்ட வேணால் வரலாம், நெருங்கின உறவுக்காரர்கிட்ட கூட வரலாம். ஏன் எத்தனையோ இடத்துல பார்க்குறோமே, அப்பா பிள்ளைகளுக்குள்ளேயே தகராறு வருது, அம்மா பிள்ளைகளுக்குள்ளேயே தகராறுலாம் வருது அப்படின்னா இதனால என்ன? அந்த அகம்பாவத்தினால தான், கர்வத்தினால தான். அப்படி தான் அந்த கர்வமே வடிவா தக்ஷன் இருந்ததுனால அவன் இவரை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காகவே யாகம் பண்ணினான். அந்த யாகம் பண்ணணுங்கிறது இனிமே உலக நன்மைக்காக தன்னோட கடமை அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் பண்ணல, இந்த ஆளுக்கு சரியான ஒரு பாடம் போட்டணும், நம்மளை அவமதிச்சானோ இல்லையோ அவனை திருப்பி பதிலுக்கு பதில் பழிக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தினாலே யாகம் பண்ணினத்தினால்தான் இவர் போய் யாகத்தை அழிக்க முடியுமா இருந்ததே வழிய, இல்லைன்னா இவன் நல்ல எண்ணத்தில் பண்ணியிருந்தா இவர் அழிக்கிறதுக்கே வேலை இல்லை. இன்னும் பின்னால் சில நாமங்கள்லாம் வருது, இந்த யாகங்களெல்லாம் காப்பாற்றக்கூடியவர் வளர்க்கக்கூடியவர் அப்படின்லாம் அவருக்கு பேர் இருக்குது. அப்படி இருக்கிறவா ஏன்னு அங்கே விஷயம் அதான், செய்கிறவர்களோட எண்ணத்தை பொறுத்தது, அவர்களோட குணத்தை பொறுத்து இவர் காக்கிறவரா இல்லை தண்டிக்கிறவராங்கிறது தீர்மானமாகும். அப்படி அஜ்ஞானத்தினால அவன் கர்வத்தினால இந்த யாகம் பண்ணினான். அதில் சிவபெருமான விளக்க அப்போ தான் இவர் போய் அந்த யாகத்தை அழிக்க முடியுமா ஆச்சு. அதில் என்ன ஆயிடுத்துனர், இவரோட பிரியமான மனைவியான தாக்ஷாயினின்னு சொல்லக்கூடிய உமையம்மையே இழக்கிறாப்புல ஆயிடுத்து. அந்த அம்மா என்ன பண்ணினா அப்படின்னார், சரி இப்பேற்பட்ட ஒரு அப்பாக்கா நான் பொண்ணாக பிறந்தேன், அதனால் இந்த சரீரம் இருக்கிறதே பாபம் அப்படின்னுட்டு அந்த யாக குண்டத்திலேயே விழுந்து தாக்ஷாயினி தன்னோட உயிரமாச்சுன்னு தான் நமக்கு தக்ஷயஜம் சொல்லுது. இப்படி தக்ஷயாகாபஹாரினேன்மானு இந்த மகாபாரதத்தில் வர இந்த சஹஸ்ரநாமத்தில் ஒரு நாமம் இருக்குது. ஆனால் இதே மகாபாரதத்தில் என்ன அப்படின்னார், இப்படி இந்த யாகத்தெல்லாம் அழித்து எல்லாரையும் தண்டிச்சார் இல்லையா, கடைசியில் இவரோட பெருமையை புரிஞ்சுண்டு தக்ஷன் இவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இவரை துதி பண்ணுறார். எப்படின்னர் ஆயிரம் நாமத்தினால. இதே மகாபாரதத்தில் தக்ஷன் பண்ணின சஹஸ்ரநாமம் இருக்குது சிவபெருமான மேலே. தன்னோட தவறை உணர்ந்து நீ எப்பேற்பட்டவன்னு தெரியாத என்னோட அறியாமையினால் நான் உன்னை அவமதிச்சிட்டேன், மன்னிக்கணும் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு திருப்பி அவன் ஒரு ஆயிரம் நாமத்தினால புகழ்ந்ததா சஹஸ்ரநாமம் இருக்குது. அப்படின்னா அதுதான் ஆச்சரியம். அப்படி இருக்கிறவர் இந்த கர்வத்தினால கர்வப்படுறவர்கள் செய்கிற செயலை அழிக்கிறவர் அப்படின்னா அடுத்த நூற்றி எண்பத்தேழாவது திருநாமம் என்ன சொல்லியிருக்கிறார்? ஓம் காமநாசகாய நமஹா அப்படின்னு இருக்கு. காமநாசகன் அப்படின்னா மன்மதனை அழிச்சவர்னு அர்த்தம். எதுக்கு அப்படின்னார். மன்மதன் எதனால? தானே ரொம்ப அழகு, தன்னால் எதை வேணால் எங்கே வேணால் யாரை வேணால் என்ன வேணால் பண்ண முடியும், ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தானே சிவபெருமான்கிட்ட போனான். சூரனெல்லாம் அழிக்கணுங்கிறதுக்காக சிவனும் பார்வதிக்கும் சேர்ந்து ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்னா இந்த மன்மதன் என்ன பண்ணான்னார், நான் பண்ணிடுறேன் அதை அப்படின்னு அந்த கர்வத்தில் போனான். அதனால அவனை நெற்றிக்கண்ணால் சாம்பலாக்கினார். அப்படின்னா அது இவனோட கர்வம், அழகில் கர்வம் இருந்தது, இவனுக்கு தன்னோட பதவியில் கர்வம் இருந்தது. அப்படி இருக்கிறவர்களோடெல்லாம் விநாசம் பண்ணக்கூடியவர் சிவபெருமான். அப்படின்னா கர்வத்தை அழிக்கக்கூடியவர் அப்படின்னு அர்த்தம், அகந்தியை அழிக்கக்கூடியவர்னு அர்த்தம். அப்படி இருக்கிற அவர் இன்னும் என்னென்னலாம் பெருமையுடையவருங்கிறத தொடர்ந்து வர நாமங்கள் மூலியமாக பார்க்கலாம். ஓம் நம சிவாய.